Hi students, welcome to Muppadai Defence Academy. தொடரி டெஸ்டோடைய அடுத்த டெஸ்ட் வந்து நம்ம நினைக்கிறோம். Static GK full portion பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாட்டிக் ஜிகே தான். ஃபெஸ்டிவல், யுனெஸ்கோவுடைய ஹெரிட்டேஜ் சைட்ஸு, பயோஸ்பியர் ரிசர்வ் எங்கே இருக்குது, இந்த மாதிரி ஸ்டாட்டிக் போர்ஷனாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, which among the following is uh, is festivals also known as festival of festival? எப்படி பாருங்க, எந்த பண்டிகையை கொண்டாடுறாங்கிறாங்க, அதுல பண்டிகைகளின் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு எந்த பண்டிகையை சொல்றாங்க அப்படிங்கிற நிறைய பண்டிகை இருக்குது. அது எந்த பண்டிகைன்னா ஹார்ன்பெல் ஃபெஸ்டிவல். அது ரொம்ப ஃபேமஸான ஃபெஸ்டிவல், நாகாலாந்துல கொண்டாடக்கூடிய ஃபெஸ்டிவல். நாகாலாந்துல பிகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவல், பிகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவலும் இந்த ஹார்ன்பெல் ஃபெஸ்டிவலும் ரொம்ப ஃபேமஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நாகாலாந்துல கொண்டாடுவாங்க ஹார்ன்பெல் ஃபெஸ்டிவல். இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஃபுல்லா அவங்க ட்ரெடிஷனல் ஃபுல்லாத்தையும் காமிப்பாங்க. மியூசிக், ஆர்ட், கல்ச்சர், டான்ஸு எல்லாத்தையுமே இந்த ஃபெஸ்டிவல் இருக்கும். ஃபுட்டு எல்லாமே காமிப்பாங்க. இது ஏன் இந்த ஃபெஸ்டிவலுடைய பேர் வந்து ஹார்ன்பெல் வச்சிருக்காங்கன்னா, இது அவங்களுடைய பேர்டு. ஓகேங்களா? அவங்களுடைய பறவை, ஒரு பறவை உண்டு நாகாலாந்துல. அந்த பறவை வந்து அவங்க கலாச்சாரத்தோட ஒன்று இருந்தனால அந்த பறவையுடைய பெயரை வைத்து ஒரு திருவிழாவை கொண்டாடுறாங்க. One of the famous festival. ஓகேங்களா? இந்தியாவில். ஓகேங்களா? அந்த ஃபெஸ்டிவல் தான் நம்ம என்ன சொல்றோம், பண்டிகைகளின் திருவிழா. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் இது ஏன் இந்த பறவை பேரு நாகாலாந்தில் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, கராச்சி பூஜை. ஓகேங்களா? கராச்சி பூஜை வேறெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தான் வரும். நம்ம ஊர்ல பொங்கல், தீபாவளி, நவராத்திரி, விஜயதசமி இப்படிதான் வராது. இந்த பண்டிகைலாம் கேட்க மாட்டாங்க. நார்த் இந்திய பண்டிகை தான் ஃபோக்கஸ்டாக கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது கராச்சி பூஜை. ஓகேங்களா? இது எங்க கொண்டாட அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா தமிழ்நாடு கிடையாது, ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த பேரை பார்க்கும்போது தெரியுது, திரிபுராவில தான் கொண்டாடுவாங்க. ஆக்சுவலாக வந்து திரிபுராவில் திரிபுரா, நாகாலாந்து, அசாம் எல்லாமே நம்ம இந்த மேற்கு இந்த சைடு. ஓகேங்களா? கிழக்கு சைடு கொண்டாடக்கூடிய ஃபெஸ்டிவல்ஸ். இதில் கரச்சி பூஜை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கடவுள்கள் இருக்கும். ஓகேங்களா? பதினாலு காட் இருக்கும், ஃபோர்டீன் காட்ஸ். ஓகேங்களா? அந்த ஃபோர்டீன் காட்ஸையும் சேர்த்து இந்த திருவிழாவை வந்து கும்பிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து திரிபுராவில் அவங்களுடைய திரிபுரா ஸ்டேட்டை ப்ரொடக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிலீஃப்ஸ் இந்த பதினாலு சாமிகள். ஓகேங்களா? இப்போ கரச்சி பூஜை ஞாபகம் வச்சுக்கோங்க. கரச்சி பூஜை வந்து திரிபுரா. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்களேன், பின்வரும் விருப்பங்களில், அதாவது பின்வரும் ஆப்ஷன் எது வந்து அறுவடை திருவிழா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, கம்பல்சரி எல்லா ஸ்டேட்லையும் அறுவடை திருவிழா கொண்டாடப்படும். ஓகே, எல்லா ஸ்டேட்லையும் அறுவடை திருவிழா கொண்டாடப்படும். அதுல தமிழ்நாட்டுல அதை பொங்கல்னு சொல்றோம், கேரளாவில் அதை ஓணம்னு சொல்றோம், பஞ்சாப்ல லோரி அப்படின்னு சொல்றோம். ஓகே, அப்புறம் மகர சங்கராந்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு பேர் சொல்லி அழைப்பாங்க. அந்த வரிசையில அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓணம் தான். ஏன்னா மீதி தசரா, அக்ஷய திருதி, ஓகேங்களா, இதெல்லாம் வந்து அறுவடை திருவிழா கிடையாது. ஓணம் தான் அறுவடை திருவிழா. ஓகே, ஓணம், லொஹரி, மகர சங்கராந்தி இது எல்லாமே. அடுத்து பின்வரும் யார் வந்து ஆங்கில கணவாயை நீந்தி கடந்த முதல் இந்திய பெண், அதுவும் பாருங்க எப்படி ஏறி வைக்கிறாங்க பாருங்க. ஆங்கில கணவாயை முதல் நீந்தியவர் வெளிநாட்டுக்கார யாராவது இருப்பாங்க, முதல் இந்தியர் எப்படி ஒருத்தர் இருக்கலாம், ஆனா முதல் இந்திய பெண்ணுன்னு கேட்கிறாங்க. அதுதான் இங்க. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் இன் வேர்ல்டு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது ஃபர்ஸ்ட் இந்தியன் பர்சன் யாரெல்லாம் முக்கியமான விஷயங்கள்லாம் சாதிச்சாங்க. பின்னாடி கொஸ்டின் தான் வருது. ஒலிம்பிக்ல யாரு முதல் பிரைம் மினிஸ்டர் யாரு, ஐநா சபையில முதல் முதலாக இந்தியராக இருந்த ஒரு நபர் வந்து யார் தலைவராக இருந்தார், அந்த மாதிரி கேள்விலாம் கேட்பாங்க. அந்த வரிசையில கடந்த முதல் இந்திய பெண் யார், இந்திய பெண் யார் கேட்கிறாங்கன்னா ஆர்த்தி சஹா. ஓகேங்களா, ஆர்த்தி சஹா. நாலு ஆப்ஷனுமே இந்தியனுடைய பேர் தான் வச்சிருக்காங்க, ஆர்த்தி சஹா. எப்படி சார் சிம்பிளா ஞாபகம்? ஃபர்ஸ்ட் ஆங்கில கால்வாய், ஆங்கில கேனல், இல்ல சேனல் கிடையாது, கேனல் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஐரோப் மேப் வரையும் போது பிரான்ஸுக்கும் இங்கிலாந்துக்கும் நடுவுல, ஓகேங்களா, இங்க பிரான்ஸ் இருக்கும் மொத்த ஐரோப்பா கண்டத்துல, அந்த பிரான்ஸுக்கும் இங்க யூகே இருக்கும். ஓகேங்களா, யூகேவுக்கும் நடுவுல இருக்கிறது தான் இந்த ஆங்கில கணவாய், பிரிட்டிஷ் கேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் ஆஃப் the famous கணவாய், சூயஸ் கணவாய் மாதிரி இது ஒரு ஒன் ஆஃப் the famous கணவாய். இந்த கணவாயை நீந்தியே கடக்கணும், ரொம்ப ரொம்ப லாங்பா. ஓகே, கிலோமீட்டர் நம்ம ஊர்லாம் கிணத்துல இங்க முனையில இருந்து அந்த முனையில நீந்ததுக்கே பாதி பேருக்கு மூச்சு முட்டும். ஓகேங்களா, இங்க ஸ்விம்மிங்ல எஃபிஷியன்டா இருக்க மக்கள் தான் இதை நீந்தி கிடப்பாங்க. ரொம்ப ஃபேமஸான விஷயம். ஓகே, நிறைய பேர் சாதனை பண்ணுவாங்க. அதுல ஆர்த்தி சார் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆங்கில கணவாயே ஒருத்தர் இந்திய பெண் ஒருத்தர் கடந்திருக்கா, அதனால இந்திய கலாச்சாரத்தின்படியே அந்த பொண்ணு வீட்டுக்கு வரும்போது அந்த பொண்ணு திருஷ்டி பட்டு சொல்லிட்டு ஆர்த்தி எடுத்து வரவேற்கிறாங்க. ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சிம்பிள். ஆர்த்தி ஆர்த்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, சும்மா ஏதாவது ஷார்ட்கட் வச்சாதான் ஞாபகம் வைக்க முடியும். அடுத்து பாருங்க, பின்வருவது யார் ஒலிம்பிக் போட்டியில் தனிநபர் தங்க பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார்? திரும்பியும் பாருங்க, ஒலிம்பிக் போட்டி ரொம்ப முக்கியமானது. இந்த ஒலிம்பிக் போட்டி கரண்ட் அஃபேர்ஸ்னு கேட்பாங்க. கடைசி நடந்தது எங்க, அடுத்து எங்க நடக்க போகுது, எவ்வளவு இந்தியா கோல்டு மெடல் வின் பண்ணுது, எவ்வளவு சில்வர் மெடல் வின் பண்ணுது. அதுல இந்தியா வந்து தொடக்கத்துல இந்த குரூப் கேம்ஸ்ல மட்டும்தான் மெடல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தது. உதாரணத்துக்கு ஹாக்கி அந்த மாதிரி கேம்ஸ்ல மட்டும்தான் மெடல் வாங்கிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இண்டிவிஜுவலா கேம்ஸ் விளையாடுறாங்கல்ல, அதுல வந்து மெடல் வாங்கினது யாரு அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அபினவ் பிந்த்ரா. ஓகே, யாரு? அபினவ் பிந்த்ரா. அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இண்டிவிஜுவலா வந்து ஒரு கோல்டு மெடல், அதுவும் ஓகேங்களா, வேற நார்மல் மெடல் கிடையாது, கோல்டு மெடல் போட்டிருப்பாங்க, எஸ், தங்க பதக்கத்தை. ஓகே, அப்ப இவர் அபினவ் பிந்த்ரா என்ன போட்டியை சேர்ந்தவர் கேட்பாங்க, ஷூட்டிங். ஓகேங்களா, ஷூட்டிங். ஓகேங்களா, இந்த துப்பாக்கி சுடுதல் போட்டி இருக்கும்ல, அந்த துப்பாக்கி சுடுதல் போட்டியில தான் இவர் கலந்துகிட்டாரு. முதல் தங்க பதக்கத்தை இந்தியா சார்பாக ஒலிம்பிக் போட்டியில வென்றார். ஓகேங்களா, இதே மாதிரி வேற என்ன போட்டி, வேற யார் யாரு எந்தெந்த போட்டியில வாங்கியிருக்காங்க, இதெல்லாமே நீங்க பார்த்துக்கணும். ஓகேங்களா, அடுத்து இந்திய மாநிலத்துக்கு முதல் பெண், நான் சொன்னது அந்த முதல் பெண் பெண்கிற விஷயம் நிறைய வருது. முதல் பெண் முதல்வர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. சுஜாதா கிருபாலினி. அவங்க தான் முதல் இந்திய பெண், பெண்ணாக இருந்து முதலமைச்சராக ஆகணும். ஓகேங்களா, அப்போ ஜேபி கிருபாலினி நிறைய நிறைய கிருபாலினி வரும். ஓகேங்களா, அதுல சுஜாதா கிருபாலினி உத்தரப்பிரதேசத்துடைய முதல் சிஎம். ஓகேங்களா? விடுதலை கிடைச்சி சிஎம் இருந்ததுல இவங்க தான் ஃபர்ஸ்ட், அதுவும் பெண்ணாக இவங்க வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இப்ப கேட்பாங்க, ஓகேங்களா? நம்ம ஆப்ஷன்ல ஜெயலலிதா, மம்தா பானர்ஜி, இந்திரா காந்தி இதெல்லாமே இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ பேசிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் இந்திய பெண், அது எந்த ஸ்டேட்டுக்கு? உத்தரப்பிரதேசத்துக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி முதல் பெண் இந்திய பிரதமர் யார், இந்திய குடியரசுத் தலைவர் யார், இந்திய துணை குடியரசுத் தலைவர் யாரு, ஓகேங்களா, பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தது யாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டராக பெண்ணா முதல் முதலாக இருந்தது யாரு, இதெல்லாமே ஒரு டேட்டாஸ் தான், இந்தியா தொடர்பான, இந்திய பெண்கள் தொடர்பான. ஓகேங்களா? ரைட். அடுத்து பின்வரும் எந்த ஐசிஎஸ் இணைந்த முதல் இந்தியர் யார்? ஐசிஎஸ்னா என்ன? இந்தியன் சிவில் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு டாப் மோஸ்ட் எக்ஸாம். இப்ப நம்ம யூபிஎஸ்சி வைக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் இருக்குது, அதுதான் ஒரு காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல நடத்தப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுகளே ஆரம்பிக்கப்பட்டது. அந்த தேர்வு ஃபர்ஸ்ட் ஐசிஎஸ் தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேர்வை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதே, ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பிரிட்டிஷ்காரங்க மட்டும் தான் பாஸ் பண்ணாங்க. ஏன்னா அது நிறைய விஷயங்கள் இருந்தது. ஏன்னா அதை இங்கிலாந்துல மட்டும்தான் எழுத முடியும், இங்கிலீஷ்ல மட்டும்தான் எழுத முடியும். வயது வந்து குறைந்தபட்ச வயது ரொம்ப கம்மியா வச்சிருப்பாங்க. பதினெட்டு சாரி பதினேழு தான் ஃபர்ஸ்ட் வச்சிருந்தாங்க, லாஸ்ட் வச்சிருந்தாங்க இருபத்தி மூணு தான் இருந்தது. இந்த மாதிரி குறைந்த வயது வைக்கும்போது நம்ம இந்தியர்களுக்கு கல்வி கிடைக்கிறது பெருசு. அதுவும் ஆங்கில கல்வியை கத்துக்கிட்டு இங்கிலாந்து போய் எழுதுவதற்கு டைம் ஆகுது. அதனால நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க இருந்தா பாஸ் பண்ணவங்க இருந்தாங்க. அந்த கடினமான தேர்வை முதல் முதலாக பாஸ் பண்ணது சத்யேந்திரநாத் தாகூர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு. இயரும் கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர்ல நிறைய எக்ஸாமுக்கு இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? history ரிலேட்டடாகவும் படிச்சுக்கணும். நம்பர் ஒன் அதான் ஃபர்ஸ்ட்டுங்கிற விஷயத்திலையும் படிச்சுக்கணும். ஓகே, சத்யேந்திரநாத் தாகூர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு. ஓகேங்களா? இது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் இருக்காரு, இருந்தா இருக்காரு, தேசிய கீதத்தை எழுதியவர், அவருடைய மூத்த அண்ணன். ஓகே, அவர் ஃபேமிலி நிறைய பேர் இருப்பாங்க, அந்த மூத்த அண்ணன் தான் இவர். ஓகே, இது தேவேந்திரநாத் தாகூர் வந்து இவருடைய அப்பா ரவீந்திரநாத் தாகூர், இவங்க ரெண்டு பேருடைய அப்பா தான் தேவேந்திரநாத் தாகூர். இது சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட் டாபிக் இது வரும்ல. அடுத்து சர்வதேச நீதிமன்றத்தின் தலைமை அலுவலகம் எங்கு உள்ளது? ஓகே, நிறைய ஆர்கனைசேஷன் இருக்கும். அந்த ஆர்கனைசேஷனுடைய ஹெட் குவார்டர்ஸ் பார்க்கணும். யுனெஸ்கோ, டபிள்யூடிஓ, உதாரணத்துக்கு டபிள்யூடிஓலாம் பார்த்தீங்கன்னா ஜெனீவால இருக்குது. வேர்ல்டு பேங்கோட ஹெட் குவார்டர்ஸ், ஓகே, ஐஎம்எஃப் ஓட ஹெட் குவார்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்கு. ஒரு பதினஞ்சு எழுதிக்கோங்களேன், பதினஞ்சு நிறுவனங்கள், அதோட ஹெட் குவார்டர்ஸ் மட்டும் படிச்சா போதும், வேற எதுவும் படிக்க வேணாம். ஓகேங்களா? கடைசி அது எந்த நாடு? ஓகேங்களா? அதன் அடிப்படையில சர்வதேச நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், ஓகேங்களா, ஐசிஜே அப்படின்னே சொல்லுவாங்க. Okay, international court of justice, அதாவது உலக அளவில் இருக்கக்கூடிய பெரிய சண்டை, பெரிய ப்ராப்ளத்துக்கு தான் இங்கே தான் வந்து முடிவு கட்டும். உதாரணத்துக்கு இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு ஏதாவது கேசஸ் இருந்ததுன்னா இங்கே தான் கொண்டு போவாங்க. ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது தி ஹேக், நெதர்லாந்து, இங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நீதிமன்றம் இருக்குது. தி ஹேக்கு எங்க இருக்குது? நெதர்லாந்து தான் இந்த கோர்ட் இருக்குது, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். ஓகேங்களா? அடுத்து கீழ்கண்டவர்களில் பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய பெண், திருப்பி இந்திய பெண், அது என்ன விருது? இந்தியாவின் உச்சபட்ச விருது பாரத ரத்னா. ஓகேங்களா? அடுத்த விருது வந்து ரெண்டாவது ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு வந்து பத்ம விபூஷன், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து மூணாவது பத்ம பூஷன், அடுத்து நாலாவது பத்மஸ்ரீ.
ஒவ்வொரு வருஷம் கொடுப்பாங்க. ரீசெண்டாக கூட கொடுத்தாங்கல்ல, தமிழ்நாட்டை கூட அஜித் குமார் வாங்கியிருந்தாரு. ஓகேங்களா? பத்ம பூஷன் வாங்கியிருந்தாரு. அதுக்கு மேல பத்ம விபூஷன், அதுக்கு மேல பாரத ரத்னா தான் இருக்கு. ஓகே, பாரத ரத்னா உச்சபட்ச விருது நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. காமராஜர் தமிழ்நாட்டில இருந்து, ராஜாஜி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி வாங்கியிருக்காரு, எம்ஜிஆர் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? இந்தியா லெவலில் பார்க்கும்போது ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அந்த வரிசையில இந்திரா காந்தி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணாம் ஆண்டு உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருப்பாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் கூட தமிழ்நாட்டில இருந்து வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ இந்திரா காந்திக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவங்களுக்கு பாரத ரத்னா விருது கவர்மெண்ட் தான், அவங்க கவர்மெண்ட் தான் கொடுத்துக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. அந்த போர்ல இவங்க திறம்பட செயல்பட்டது, ஒரு பெண்மணியாக இருந்து பிரதமராக இருந்து செயல்பட்டதுனால அதை பெருமை சூட்டும் விதமாக இந்திரா காந்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ரைட். அடுத்து இந்தியாவின் பின்வரும் உயிர்கோள காப்பகங்களில் எது மேகாலயாவில் அமைந்துள்ளது அப்படிங்கிற, எது மேகாலயாவில் அமைந்திருக்குன்னா நோக்ரெக். ஓகேங்களா? நோக்ரெக் அப்படிங்கிற ஒரு இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயோஸ்பியர் ரிசர்வ். கிட்டத்தட்ட நிறைய பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு. அந்த பயோஸ்பியர் ரிசர்வ்ல ஒவ்வொன்றும் எந்தெந்த மாநிலங்களில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்பாங்க. அதாவது மேகாலயாவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பயோஸ்பியர் ரிசர்வ் தான் நோக்ரெக் பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பதினோராவது கொஸ்டின், இந்தியாவில் பின்வரும் உயிர்கோள காப்பக இருப்புகளில் எது கேரளாவில் அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. முன்னாடி மேகாலயால, இப்ப கேரளாவில் இருக்கிறாங்க. அப்ப கேரளா பார்க்கும்போது ஆப்ஷன் எப்படி பண்ணுதா பன்னா. இந்த பன்னாங்கிற பேரு வந்தாலே வந்து நார்த் இந்தியாவில் இருக்கும். ஓகே, சுந்தரவனம் அப்படின்னாலே நமக்கு தெரியும். சுந்தரவன கடை எங்க இருக்கு? வெஸ்ட் பெங்கால் இருக்கு. அப்ப வெஸ்ட் பெங்கால். மன்னார் வளைகுடா சார், இது நம்ம ஊர் பேர் மாதிரி இருக்கு. ஆமா, நம்ம ஊர் பேர் இது தமிழ்நாட்டில் இருக்கு. ஓகேங்களா? அப்போ அகஸ்திய மலை, எஸ், இதுதான் தமிழ்நாடு கேரளால பார்டர் இருக்கும். ஆனா லீகலா அது கேரளாவுடைய அமைப்பு தான் பயோஸ்பியர் ரிசர்வா இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட் ஏரியா, நிறைய மூலிகைகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அதனால ரொம்ப முக்கியமானதுதான் இந்த அகஸ்திய மலை. ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து இந்தியாவின் தேசிய பறவை எதுன்னு கேட்கிறாங்க. ஊருக்கே தெரிஞ்சது சார். என்ன சார் இதெல்லாம் ஒரு கேள்வியா? சரி, அதனால கேட்கறதே கேட்கறது. இந்தியாவின் தேசிய பறவை கிளி. சரி, கிளி சொல்லிட்டு பாருங்க, மயில். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப தேசிய பறவை, தேசிய மலர், தேசிய பூ, அதான் தேசிய மலர், தேசிய பூ, தேசிய விலங்கு இருக்குது. அதே மாதிரி நேஷனல் ஹெரிட்டேஜ் அனிமல், தேசிய பாரம்பரிய விலங்கு தனியா இருக்கு, தேசிய விலங்கு தனியா இருக்கு, தேசிய நீர்வாழ் விலங்கு தனியா இருக்கு, தேசிய பாக்டீரியா இருக்கு. எவ்வளவு இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் எந்தெந்த இயர் ரெக்கக்னைஸ் பண்ணாங்க பார்த்துக்கணும். அதுல மயில் வந்து தேசிய பறவையா இருக்குது, நேஷனல் பேர்டா இருக்குது. அப்போ பாத்தீங்கன்னா அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து ஆஹ் இப்ப நம்ம சொன்னது வந்துடுச்சு. இந்தியாவுடைய தேசிய நீர்வாழ் விலங்கு அக்வாட்டிக் அனிமல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. கங்கை நதியுடைய டால்பின், அதுதான் பாத்தீங்கன்னா தேசிய நீர்வாழ் விலங்கு. வெறும் டால்பின் சொல்லக்கூடாது, கங்காட்டிக் அக்வாட்டிக் டால்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கங்கை நதியில் இருக்கக்கூடிய டால்பின் தான் நம்ம தேசிய விலங்கு, தேசிய நீர்வாழ் விலங்காக சொல்லப்படும். ஓகேங்களா? நீலத்திமிங்கலம், ஆக்டோபஸ் எல்லாம் போட்டுறாதீங்க, சுறா மீன் போட்டுறாதீங்க, நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக. அடுத்து யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய தலங்கள்ல இந்தியாவில் ஏகப்பட்ட இடங்கள் நம்ம தனியா யூடியூப்ல தனியா ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். இதை யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலங்களாக எந்தெந்த இடங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். அதுல யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலத்துல யுனெஸ்கோ வந்து முக்கியமான ஹெரிட்டேஜாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாரம்பரிய தலமா சொல்லுவாங்க. அதுல பத்தேபூர் சிக்ரி, ஓகேதா, இது எங்க உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பத்தேபூர் சிக்ரி எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கும். எங்க படிச்சிருப்பீங்க? history யில படிச்சிருப்பீங்க. அக்பர் கட்டின கோட்டை. ஓகேங்களா? குஜராத்தின் படையெடுப்பின் நினைவாக அக்பர் கட்டியிருப்பாரு ஃபத்தேபூர் சிக்ரி. அதை அக்பர் தன்னுடைய தலைமையகமாகவும் வச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இது எங்க இருக்குது? அக்பர், முகலாயர்கள் இவர்கள் எல்லாருமே நார்த் இந்தியாவை மையமா வைத்து ரூல் பண்ணாங்க. டெல்லி, ஆக்ரா, உத்தரப்பிரதேசம், பீகார் இதை மையமா வச்சிருந்தாங்க. அப்ப இது எங்க இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்குது ஃபத்தேபூர் சிக்ரி. ஓகேங்களா? ரைட், முக்கியமானதுதான்ப்பா வரலாற்று அடிப்படையிலையும். திருப்பி ஒரு பிளேஸ், உலக பாரம்பரிய தின தலமாக அமைந்த தாஜ்மஹால் எந்த இந்திய மாநிலத்தில் அமைந்துள்ளது சார்? தாஜ்மஹால் என்ன ஆக்ரா, டெல்லி அப்படின்னு சொல்லிடுவீங்க டக்குன்னு. ஆனா ஆப்ஷன் டெல்லி இருக்கா? இல்லை. ஓகேங்களா? இப்போ இதுக்கு பக்கத்துல இருக்கு, அதுக்காக டெல்லி ஆகிட முடியுமா? ஆக்ரா தான். ஆக்ரா எந்த பகுதியை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உத்தரப்பிரதேசம் சேர்ந்தது. இதுவும் உத்தரப்பிரதேசம். ஃபத்தேபூர் சிக்ரி உத்தரப்பிரதேசம், தாஜ்மஹால் உத்தரப்பிரதேசம். தாஜ்மஹால் கட்டியது யாரு? சின்ன வயசுல படிச்சிருப்போம் காமெடியா. தாஜ்மஹால் கட்டியது கொத்தனார் அப்படின்னு படிச்சிருப்போம். அதெல்லாம் கிடையாதுங்க. தாஜ்மஹால் கட்டியது ஷாஜஹான். அதை வடிவமைத்தவர் கேட்பாங்க உஸ்தத் கிஷா அல்லது உஸ்தத் அகமது லஹோரி அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டி முடிக்கும் போது கிட்டத்தட்ட இருபதாயிரம் லேபர்ஸ் வந்து இதுல வேலை பார்த்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளை நிற பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. மும்தாஜ்காக கட்டினாங்க. அவ்வளோதான் பாயிண்ட். ஓகே, இது இல்லாம ஷாஜகான் வந்து செங்கோட்டை, ஜும்மா மசூதி, ஏகப்பட்ட மசூதிகளையும் ஏகப்பட்ட கோட்டைகளையும் கட்டியிருக்காரு. ஓகே, தாஜ்மஹால் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு, பார்த்துக்கோ. ஓகேங்களா? ரைட். அடுத்து அடுத்து யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலமான நம்ம ஊர் தலம் ஈஸியாக போட்டுடலாம். இப்படியும் கொஸ்டின் கேட்கறாங்கிறதுக்காக கேட்குறோம். இது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஊருக்கே தெரிஞ்சது. மகாபலிபுரம் எங்க அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. மகாபலிபுரம் அதுவும் யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலம். யோசிச்சு பாருங்க. மகாபலிபுரம் தமிழ்நாட்டுல கங்கை கொண்ட சோழபுரம் கோவில், தஞ்சை பெரிய கோவில், இதெல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக ரீசெண்டாக கூட மேபி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக கூட தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு கோட்டையை வந்து என்ன பண்றாங்க, அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலமா கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒண்ணுதான் செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டைக்கு அந்தஸ்துக்காக அனலைஸ் பண்ணியிருக்காங்க. விரைவிலே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்படி எக்ஸாம் முன்னாடி கொடுத்தாங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ மகாபலிபுரம் யுனெஸ்கோ பாரம்பரிய தலம் தமிழ்நாட்டில் உள்ளது. சரிங்களா? ரைட். அதான் ஒன்றும் இல்லை, யுனெஸ்கோ பாரம்பரிய தலம் மேக்சிமம் அது எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எங்க எந்த இயர்ல அதை ரெக்கனைஸ் பண்ணாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. நான் தனியாக யூடியூப்ல வீடியோவும் போட்டிருக்கோம். நீங்க ஜஸ்ட் யூடியூப்ல போயிட்டு என்ன யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு போட்டு இதை அப்படியே டெக்ஸ்ட் பண்ணி ஸ்பேஸ் விட்டு முப்படை டிஃபென்ஸ் அகாடமின்னு போட்டீங்கன்னா அப்படியே லிஸ்ட் வரும். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பார்த்தா படிச்சீங்கன்னா புரிஞ்சிடும். ஒரு பிடிஎஃப் வச்சு நடத்தியிருப்பேன். பின்வரும் திருவிழாக்களில் ஆஹ் அசாம் அசாமில் காமயகா தேவியின் மாதாவிடாய் காலத்தை குறிக்கிறது. அதாவது பாருங்க, ஃபெஸ்டிவலு ஒரு தேவியோடைய மென்சுரேஷன் சைக்கிள் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான் அசாமுடைய காமயாகியா தேவியுடைய மாதாவிட காலத்தில் குறிக்கக்கூடியது அம்புவாச்சி மேலா. ஓகேங்களா? ஃபெஸ்டிவலுடைய பெயர். ஃபெஸ்டிவல் தான் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் நம்ம தான் வந்து என்ன செய்யணும், ஒரு ஷார்ட்கட்டோ ஏதோ ஒரு கடினமான விஷயங்களை நம்ம தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம விளக்குறதுக்கு வேற எதுவுமே வந்து என்ன சொல்றது, பேர்களை படிப்பு மனப்பாடம் பண்றது அது கொஞ்சம் நிறைய நீங்க யூடியூப்ல உதாரணத்துக்கு யூடியூப்லயோ இன்ஸ்டாகிராம் சரி கூகுள்லயோ இதோட இமேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறக்காது. ஓகேங்களா? இந்த அம்மனுடைய படம் ஃபோட்டோவை பாருங்க, தேவியோடைய ஃபோட்டோவை, அம்புச்சி மேலா ஃபெஸ்டிவல் எப்படி கொண்டாடப்படுகிறது பாருங்க. அது குறித்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க வாசிங்க வச்சுக்கோங்களேன், அந்த ஃபெஸ்டிவல் வந்து மறக்காது. ஓகேங்களா? அடுத்து ஹம்பி உஸ்தவ். ஒரு சில ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் அதிலே கீ இருக்கும் பாருங்க, குழு இருக்கும். ஹம்பி இப்போ நமக்கு தெரியும் history யில ஹம்பிங்கிறது வந்து எங்க இருக்குது, கர்நாடகால இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஐம்பது ரூபாய் நோட்டு பார்த்துருக்கீங்களா? ஐம்பது ரூபாய் நோட்டுடைய பின்புறத்துல வந்து ஹம்பி தான் இருக்கும், ஹம்பி தேர் இருக்கும். இங்க ஹம்பி உஸ்தவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவல் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. எங்க கொண்டாடப்படுகிறதுனா கர்நாடகால கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்து அசாமின் மூன்று பிஹு பண்டிகைகள்ல ஒன்றான கடி பிஹு, ஓகேங்களா? கடி பிஹு அப்படிங்கிற ஒரு பண்டிகை வந்து எப்போ கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. பாருங்க, மொத்த அசாமில் இங்கேயே ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. மொத்த அசாமில் பிஹு பண்டிகை வந்து இப்போ ஆரம்பத்துல வந்து நம்ம நாகாலாந்துல பிஹுன்னு சொல்லிட்டேன், அது அசாம் தான். சரிங்களா? அப்போ அசாமில் பிஹு பண்டிகை மொத்தம் மூணு பண்டிகை கொண்டாடுறாங்க. அதுல வந்து கடி பிஹு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசம் கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் மாசம் கொண்டாடப்படுகிறது கடி பிஹு. ஓகேங்களா? இதே மையமா வச்சு இன்னொரு கொஸ்டின் கூட வருது பின்னாடி. நீங்க அடுத்த கொஸ்டின் நினைக்கிறேன். ஆமா, அடுத்த கொஸ்டின் வந்துட்டு பாருங்க சார், ஒரே மாதிரி கொஸ்டின் எடுத்துட்டேன். ஆஹ் அசாமில் எத்தனை வகையான பிஹு பண்டிகை கொண்டாடப்படுகிறதுனா மூணு. உங்க மென்ஷன் பண்ணியிருந்த அதே கொஸ்டின் தான். ஓகேங்களா? ரிப்பீட் ஆயிடுச்சு. அசாமுடைய அடுத்த அதான் மூணு வகையான பிஹு. அசாம்னாலே ஃபேமஸான ஃபெஸ்டிவல் வந்து பிஹு தான். ஓகேங்களா? அது மூணு வகையான ஃபெஸ்டிவல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பின்வரும் உயிர்கோள காப்பகம் எது ஒடிசாவில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க. ஒடிசாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் அமைந்துள்ளது கேட்பாங்க. அது நீலகிரி தான் பார்த்தோன்னே தெரியுது, நம்ம ஊர் கிடையாது, எலிமினேட் பண்ணிடணும். மேனஸ் அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒடிசா கிடையாது. ஓகேங்களா? எங்க அப்படி பார்த்தீங்கன்னா சிம்லிபால் தான் ஒடிசா. ஓகேங்களா? சிம்லிபால் பயோஸ்பியர் ரிசர்வ் தான் எங்க இருக்குது, ஒடிசாவுடைய எனது பயோஸ் உயிர்கோள காப்பகம், பயோஸ்பியர் ரிசர்வ். ஓகேங்களா? அடுத்து பின்வருகிறது யார் கவர்னர் ஜெனரலாக இருந்த முதல் மற்றும் கடைசி இந்தியர் கேட்கிறாங்க பாருங்க. முதலுக்கு மட்டும் கிடையாது, கடைசி. ஏன்னா கவர்னர் ஜெனரல்ங்கிற பதவி கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரர் ரூல் பண்ணதுல இருந்து விடுதலை கிடைக்கும் போதும் சரி, விடுதலை கிடைச்ச ஒரு சில நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து கவர்னர் ஜெனரலாக ஒரு ஆங்கிலேயர் தான் இருந்தாங்க. கடைசியா மவுண்ட் பேட்டன் பிரபு இருந்திருப்பாரு. நிறைய பிரபுலா டஃப்ரின் பிரபு, லார்ட் ரிப்பன் பிரபு, ஓகேங்களா, கானிங் பிரபு history யில படிச்சிருப்பீங்க. அதுல கவர்னர் ஜெனரலா கடைசியா முதலாக இந்தியராகவும் கடைசி இந்தியர். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த பதவி யாருக்கும் கொடுக்கல. அதான் யாருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சி ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜின்னு சொல்லுவோம் தமிழ்நாட்டில். ஓகேங்களா? அவருக்கு தான் இந்த கவர்னர் ஜெனரல் பதவி வந்து கொடுக்கப்பட்டது. ஓகே, அடுத்து யுனெஸ்கோ பாரம்பரிய தலமான தாஜ்மஹால் ரிப்பீட்டா இருக்கு. ஓகே, தாஜ்மஹால் வந்து எங்க இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க, உத்தரப்பிரதேசம் பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து சத்ரபதி சிவாஜி முனையம், அதே யுனெஸ்கோ பாரம்பரிய தலத்துல சத்ரபதி சிவாஜி. அப்ப சத்ரபதி டெர்மினல், சத்ரபதி சிவாஜினாலே எந்த ஊர் மையமா வச்சு? டெல்லியா? கிடையாது. இமாச்சலா? கிடையாது. உத்தரப்பிரதேசமா? கிடையாது. மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா பகுதியில் தான் சத்ரபதி சிவாஜி வந்து அந்த பகுதியை தான் ரூல் பண்றதுனால அவர் அங்க அங்க மையமா வச்சு தான் இருக்காங்க. அடுத்து பின்வருவனவற்றில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய கேட்பாங்க சொன்னோம்ல, முதல் முதல் கேட்பாங்க. அப்போ எவரெஸ்ட் சிகரத்திலேயே ஏறிய முதல் இந்திய பெண் கேட்பாங்க. ஓகே, அப்போ மேக்சிமம் இந்த முதல் இந்தியர் கேட்கறத விட முதல் பெண்ணு தான் அதிகமா கேட்கிறாங்க. அப்ப பெண்களை மையமா வச்சு விஷயங்கள் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற விஷயத்தை படிச்சுக்கோங்க. அப்ப ஈஸி நான் வச்சிருந்தேன், நம்ம எப்படி ஆஹ் கால்வாய்க்கு ஆர்த்தி எடுத்தாங்க படிச்சோமோ அதே மாதிரி எவரெஸ்ட் சிகரத்தை ஏறது முதல் பெண் யாருன்னா இந்த பச்சோந்தி ஏறும் பார்த்திருக்கீங்க, அதே மாதிரி ஏறி இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு விஷயத்துக்கு தான், தப்பா நினைச்சக்கூடாது. பச்சோந்தரி பால் அவர் தான் ஏறி இருக்காங்க. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பச்சோந்தரி பால் அவர்கள் ஏறி இருக்காங்க. ஓகேங்களா? ரைட், இவ்வளவுதான் இருபத்தஞ்சு கொஸ்டின்கான டிஸ்கஷன் முடிச்சிருக்கோம். இறுதியாக ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன். உங்க நேமோட என்ன பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. முதல் கொஸ்டின், ஓகேங்களா? முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஹு ஃபெஸ்டிவல் எங்க கொண்டாடப்படுகிறது? கமெண்ட் பண்ணுங்க. நாகாலாந்துல நடத்தும் போது ஒரு முக்கியமான ஒரு பறவை பேர் சொல்லியிருந்தேன். அந்த பறவை பேர் என்னங்கிறத வந்து என்ன சொல்லுங்க, மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? நாகாலாந்து பகுதியில. அடுத்து மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுனெஸ்கோ பாரம்பரிய தளத்துல ஃபத்தேபூர் சிக்ரி படிச்சோம்ல, எந்த மாநிலம் கமெண்ட் பண்ணோம்னா ஃபத்தேபூர் சிக்ரி யார் கெட்டினதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், நோக்ரெக் அப்படிங்கிற ஒரு பயோஸ்பியர் ரிசர்வ் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? நோக்ரெக்கிற பயோஸ்பியர் ரிசர்வ் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அடுத்து இந்திரா காந்திக்கு ஒரு விருது கொடுத்திருப்பாங்க, முதல் பெண் விருதை வாங்கியிருப்பாங்க, எந்த வருஷம் வாங்கினாங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, எந்த விருது எந்த வருஷம் வாங்கினா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து உங்களோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, thank you.